உடன்பாடு இல்லாமல் இருக்கும், நிறைய பேருக்கு நம்முடைய கட்சியை பத்தி தெரியாம இருக்கும், நிறைய பேருக்கு தவறுதலா நம்ம கட்சியை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பல்வேறு தரப்பு மக்கள் இன்றைக்கு நம்முடைய மாநிலத்தில் இருந்து கொண்டிருப்பார்கள். இப்போ அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டியதெல்லாம், ஏன் நாம் பாரதிய ஜனதா கட்சியிலே உறுப்பினராக சேர வேண்டும் என்பதை அவர்களுக்கு நாம் எடுத்து சொல்லணும். நீங்க பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள்லாம் பாத்தீங்கன்னா டீ கடையில வந்த இயக்கம் தான் அது. டீ கடையில உட்கார்ந்து பேசி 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 பொய்யே பேசி அந்த பொய்யே திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மையாக்கி தான் இன்னைக்கு அந்த கட்சிகள், திராவிட கட்சிகள் இன்னைக்கு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சூழ்நிலை அதெல்லாம் இல்லை அப்படின்றத நான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். ஏன்னா அதை நம்ம எடுத்து சொல்ல தவறுறோம். இன்னைக்கு நம்முடைய இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய தோல்விக்கு காரணம் என்னன்னு நம்ம நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னு சொன்னா, நம்முடைய திட்டங்கள் மத்திய மாநில அரசுடைய திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரல. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி எவ்வளோ திட்டங்களை நம்முடைய இந்திய நாட்டு மக்களுக்கு கொடுத்துருக்காங்க, புதுவையில் எவ்வளோ பேர் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா அது எத்தனை மக்களுக்கு நம்ம தெரிஞ்சிருக்குது, நம்ம எப்படி கொண்டு சேர்த்திருக்கிறோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குதா அப்படின்னா இல்லை. நம்ம உறுப்பினர்கள் எவ்வளோ பேருக்கு நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோன்னே தெரியல. நம்ம கட்சிக்காரங்களுக்கு நம்முடைய கட்சி மரே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எத்தனை சாதனைகளை செஞ்சிருக்காரு, எவ்வளோ கோடிக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்கள் மானியமா மக்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. விவசாயிகளுக்கு கொடுக்குற மானியம், நம்முடைய உணவு திட்டத்தில் கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் மூலியமா கொடுக்குற மானியம், அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் கொடுக்குற மானியம், இப்படி எத்தனை பேருக்கு இதெல்லாம் நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கிலே மத்திய அரசாங்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு மாதமும் செலுத்திக் கொண்டிருக்கின்றது. எத்தனை பேருக்கு தெரியும்? எந்த மக்களுக்கு தெரியும்? நீ கீழே போய் கேட்டால் யாருக்குமே ஒன்றும் தெரியல. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கடந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கே ஏழு நாள் எட்டு நாள் பத்து நாள் கூட கிடையாது. ஆனால் நம்முடைய அரசாங்கம் வந்த பிறகு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டிற்கு ஐம்பது அறுபது நாளுக்கு மேலே இன்னைக்கு நம்ம வேலையை கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய இலக்கு நூறு நாள் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்றது. ஆனால் இன்னைக்கு ஐம்பது நாள் வரைக்கும் அதை வந்து நம்ம கொண்டு போய் கொடுத்துருக்குறோம், மக்களுக்கு சேர்த்துருக்குறோம். ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் மானியம் நம்முடைய எல்லா மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு முந்நூறு ரூபாய் ஒரு மாதம் சிலிண்டர் நம்முடைய மாநில அரசாங்கம் கொடுக்குது. மத்திய அரசாங்கம் இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. மொத்தம் ஐநூறு ரூபாய் சிலிண்டர் மானியம் ஒவ்வொரு மாதமும் மக்களுடைய வங்கி கணக்கில் போகுது. இது எத்தனை பேருக்கு இது தெரியும்னு நினைக்கிறீங்க? தெரியாது. ஏதோ வங்கியில வருது, பணம் வருது, எடுத்து செலவு பண்றோம், இதுதான் மக்களுக்கு தெரியும். இது நரேந்திர மோடி கொடுத்தாரா? புதுவை மாநிலத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் என்ஆர் தலைமையில் இருக்கின்ற அந்த அரசாங்கம் கொடுத்ததா? யார் கொடுத்தாங்க? இதுல பிஜேபி அங்கமா இருக்குது. இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருது?
நிறைய பேர் கேட்குறாங்க, நீங்க வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்றீங்களே, இந்த மாநிலத்திற்கு என்ன திட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி கொடுத்ததுன்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம விளக்கம் சொல்றதுக்கு யாரும் தயாரா இல்லை. விளக்கத்தை நம்ம மக்கள்கிட்ட சொல்லல. அப்போ எப்படி உறுப்பினராக நாம் அடுத்த கட்சிக்கு தான் நம்ம சொல்லணும். அது இதெல்லாம் மக்கள் எடுப்பு. உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னு சொன்னா, இன்றைக்கு நீங்க கடந்த மூன்று ஆண்டுகளில் நீங்க பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி சென்ற ஆட்சி காலத்தில் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுவாங்க, பட்ஜெட்டில் கொடுக்கும் பொழுது மத்திய அரசினுடைய நார்மல் சென்ட்ரல் அசிஸ்டன்ட் சொல்லுவாங்க. அசிஸ்டன்ஸ்னா உதவி, மத்திய அரசினுடைய உதவி ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா வெறும் வெறும் ஆயிரத்தி ஐநூறு கோடி, ஆயிரத்தி எண்ணூறு கோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. இதுதான் சென்ற ஆண்டு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த பணம். ஆனா இன்றைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் புதுவை மாநிலத்திலே மரியாதைக்குரிய என்ஆர் தலைமையில் நடக்கின்ற இந்த அரசாங்கத்திற்கு மத்திய அரசாங்கம் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு கொடுத்த பணம் அதே நார்மல் சென்ட்ரல் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு கோடியிலிருந்து இன்னைக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி வரைக்கும் வந்து இன்னைக்கு மூவாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த மூன்று ஆண்டுல ஒவ்வொரு ஆண்டுக்கும் மூவாயிரத்தி சில்லறை கொடுத்துருக்குறோம். அப்போ நீங்க அந்த சென்ற ஐந்து ஆண்டுகள் கணக்கு இந்த இந்த மூன்று ஆண்டுகள் கணக்கை நீங்க பார்த்தீங்கன்னா இதனுடைய பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா பதினெட்டு பர்சன்ட் தான் கடந்த மூணு ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் பதினெட்டு பர்சன்ட் தான் நார்மல் சென்ட்ரல் அசிஸ்டன்ட் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய தேசிய கூட்டணி அரசாங்கம் மத்தியிலும் மாநிலத்திலும் நம்முடைய ஆட்சி இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு முப்பத்தாறு சதவீதம் இந்த நார்மல் சென்ட்ரல் அசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய இந்த நிதியானது புதுவை மாநிலத்திற்கு வந்திருக்கின்றது. இப்ப இந்த நிதியெல்லாம் வர்றதால தான் இன்னைக்கு நமக்கு கேஸ் மானியம் முந்நூறு ரூபாய் நம்மளால கொடுக்க முடியுது. மத்தியிலிருந்து இந்த நிதி வர்றதால தான் இன்றைக்கு மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் நம்ம மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய குழந்தை மகளிர்களுக்கு பெண் குழந்தை மேல ஐம்பதாயிரம் டெபாசிட் எப்படி பண்றோம்? இந்த மத்திய அரசு கொடுக்கின்ற பணம். இன்றைக்கு அரசு காலி பணியிடங்கள் இன்னைக்கு நிரப்புவதற்கு அவங்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு பணம் எதுல இருந்து கொடுக்கிறோம்? இந்த மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற பணத்திலிருந்து கொடுக்கிறோம். இப்படி பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த பணம் நமக்கு பேருதவியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா இதெல்லாம் எத்தனை பேருக்கு மக்களுக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கிறோம், எத்தனை பேருக்கு இது தெரியும் அப்படின்னு சொன்னா, இதுவரையும் புதுவை மாநில பொதுமக்களுக்கு இது மிக குறைந்த அளவே இன்றைக்கு தெரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது.
ஆனால் இது மக்கள் இது இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இது எல்லாம் இது இது ஒரு தனி இது இது இல்லாத சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ்ன்னு தனியாக பணம் வரும். மத்திய அரசினுடைய ஊக்குவிப்பு திட்டங்கள். இன்றைக்கி அது அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், அது கால்நடைத்துறையாக இருக்கட்டும், அது வந்து தொழில்துறையாக இருக்கட்டும், அல்லது கல்வித்துறையாக இருக்கட்டும், அது வந்து நம்முடைய சமூக நலத்துறையாக இருக்கட்டும், இன்றைக்கு எல்லா துறை ஆதி நல ஆதி திராவிட நலத்துறை, இப்படி எல்லா துறையிலும் மத்திய அரசினுடைய ஊக்குவிப்பு திட்டத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இரநூறு கோடி ரூபாயிலிருந்து முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் இன்றைக்கி கொடுத்துட்டு இருக்காங்க பல்வேறு வகையில். இன்றைக்கு ஒரு சில ஒரு சில திட்டங்களுக்கு அறுபது நாற்பதுன்னு இருக்குது. அறுபது சதவீதம் மத்திய அரசு ஷேரு, நாற்பது சதவீதம் மாநில அரசு ஷேரு, எண்பது இருபதுன்னு இருக்குது. எண்பது சதவீதம் மத்திய அரசு ஷேரு, இருபது சதவீதம் மாநில அரசு. இப்படி பலவிதமான திட்டங்கள் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் புதுவை மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இதெல்லாம் உங்ககிட்ட நம்ம எடுத்து சொல்லணும். இன்றைக்கு நம்முடைய மத்தியிலே மீண்டும் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுடைய பிரதமராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு மீண்டும் அவர் இன்றைக்கு பிரதமராக இன்றைக்கு இருந்திருக்கின்றார். அப்படி இந்த பிரதமராக இருக்கிற நேரத்தில் இந்த மாநிலத்திற்குரிய வளர்ச்சி எதிர்காலத்தில் புதுவை மாநிலத்திலே எந்தெந்த திட்டங்களை நம்மால் கொண்டு வந்து சேர்க்க முடியும், இதெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லி இப்படி மாற்று கட்சியிலே இருப்பவர்களையும் நாம் நாம் நம்முடைய கட்சியிலே உறுப்பினராக சேர்ப்பதற்கு உரிய நடவடிக்கை நாம் எடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே சாராத பொது நலத்தில் பொதுவாக இருப்பாங்க, நடுநிலையாளர்கள் இருப்பாங்க, ஒரு கட்சியினுடைய ஆதரவாளராக இருப்பாங்க, ஆனால் கட்சியில் உறுப்பினராக இருக்க மாட்டாங்க, ஆதரவாளராக இருப்பாங்க, அந்த கட்சியினுடைய அனுதாபிகளாக இருப்பாங்க. இப்படி உள்ளவங்களையும் நாம நம்முடைய கட்சியில பொதுவாக உள்ளவங்க இருப்பாங்க, அரசு எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத பொதுவாக இருக்கிறவங்க, இவங்களையெல்லாம் நாம் நம்முடைய கட்சியிலே உறுப்பினராக சேர்க்கின்ற பொழுதுதான் நாம் நினைக்கின்ற இந்த இலக்கை நம்மால் அடைய முடியும். அதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து பாடுபட்டு நம்முடைய அந்த இலக்கை அடைவதற்கு நாம் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என்று கேட்டு.